வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, March மந்த்துக்கான அந்த wall putty எமல்ஷன் இதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ குறிப்பிட்ட ஒரு சில பிராண்ட் எடுத்திருக்கேன். Birla, JSW, Sunshine, Asian, Nippon, Dulux. அதுக்கப்புறம் கொஞ்சம் லோக்கல் மேக்காக கோசைன், அதாவது லோக்கல் மேக்னா நியூ இதாக சொல்லணும்னா கோசைன், கோ கிரீனு இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ரைஸ் rate கம்பேரிட்டிவாக பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் பேஸ்டு wall putty பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிர்லா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மூட்டை வந்து 1050 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இன்னும் நமக்கு அந்த உள்ள இருக்க டோக்கனோட சேர்த்த மாதிரி நமக்கு 100 ரூபா குறைச்சி கூட கொடுப்பாங்க. இதே JSW sunshine பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 800 to 900ங்க. இது வந்து ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நம்பர் ஆஃப் பேக் நீங்கள் எடுக்கிறது, ரெகுலராக டீலர்ஸ் கிட்ட எடுக்கிறது, இந்த மாதிரி போகும்போது நமக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் மாறுபடும். அடுத்து வந்து ஏசியன், நிப்பானு, டியூலக்ஸ் இது எல்லாமே சேம் ப்ரைஸ் தானுங்க, 800 to 900ங்க. ஸோ இதுலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிப்பான் இதெல்லாம் எடுக்கும்போது நமக்கு 750 ரூபாயிலையும் கிடைக்கும். நம்பர் ஆஃப் பேக்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்போது அதுவும் இல்லாமல் அந்த டோக்கன் இதெல்லாமே ரிடக்ட் பண்ணி டீலர்ஸ் கிட்ட இருந்து எடுக்கும்போது நமக்கு ரிடக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. இதை local brand water based wall putty போகும்போது Goshine, Go Green, other local பிராண்ட்ஸ்க்கு போகும்போது நமக்கு 650 to 750 ரூபா ஒரு மூட்டை வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து எமல்ஷன். எமல்ஷன் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எமல்ஷன் வந்து Asian, Nippon, Dulux, Sunshine, JSW, Berger இது எல்லாமே வந்து லிட்டர் பேஸ்டுங்க. ஸோ லிட்டர் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 220 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே லைட் கலருங்க. இதுலேயே நமக்கு டார்க் போகிறோம் அப்படின்னோம்னா நமக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும், ஒரு 20-30 ரூபா ஹெச்ஐ வரும், 280 to 300 range அந்த மாதிரி நமக்கு வருங்க. எக்ஸ்டீரியர்லேயும் அதே மாதிரி தான் same brand. So light and then dark இந்த டிபெண்டாக நமக்கு கொஞ்சம் ப்ரைஸ் வேரி ஆகும். ஸோ கலர் லிட்ரு பார்த்தீங்கன்னா 251லேருந்து 300 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இதே கொஞ்சம் டார்க் பேஸ்டு போகிறோம்னா நமக்கு ஒரு 300 to 350 ரேஞ்சஸில் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ ஒரு சில பேர் எமல்ஷன் போடுறதுக்கு பதிலாக வந்து ஸ்டெய்னர் வாங்கிக்கிறாங்க. ஸோ ஸ்டெய்னர் வந்து என்ன கலர் கோடு காட்டுறாங்களோ அந்த கலர் கோடுக்கு ஸ்டெய்னர் வாங்கி ப்ரைமரில் மிக்ஸ் பண்ணி பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான டீட்டெயில் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.